அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்டு, முப்பத்தி எட்டு சென்டு, இருபத்தஞ்சி சென்டுன்னு எப்படி வேணாலும் பிரித்து கொடுக்குறாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாமுங்க. இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி எட்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசலாமுங்க. இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னராக வந்துடும். நல்லா செம்மண் பூமி, பிஏபி வாய்க்கால் ஒட்டியே வந்துருங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே நல்லா லேண்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தோப்பு தேனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு.